விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக விவசாயிகள், அதாவது குறிப்பா தமிழக தென்னை விவசாயிகளை வந்து ஊக்குவிக்கணும், அதே மாதிரி தமிழகத்துல வந்து தென்னை சாகுபடியை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல தமிழக தோட்டக்கலைத்துறை சார்பா வந்து விவசாயிகளுக்கு வந்து குறிப்பா தென்னை விவசாயிகளுக்கு வந்து மானிய திட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க தமிழக அரசு. இந்த மானிய திட்டங்கள்ல என்னென்ன மானியங்கள் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கும், அதே மாதிரி இந்த மானிய திட்டத்துக்கு வந்து எப்படி விண்ணப்பிக்கிறது, யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற விவரங்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குற நபர்கள் இருந்தீங்கன்னா விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்துல விவசாயிகள், அதாவது தென்னை விவசாயிகளை வந்து ஊக்குவிக்கணும், அதே மாதிரி தென்னை சாகுபடி வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற திட்ட நோக்கில கொண்டு வரப்பட்ட திட்டம் மானிய திட்டம் தான் இது. இந்த திட்டத்தை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு வந்து தென்னை கன்றுகளை வந்து மானிய திட்டம், அதாவது வந்து ஐம்பது சதவீத மானியத்துல வந்து கொடுக்க போறோம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்துக்கு கீழே என்னென்ன பண்றாங்க அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, நெட்டை ரகங்கள், அதாவது தென்னை நெட்டை ரகங்கள் கன்றுகளை வந்து அறுபத்தைஞ்சு ரூபாய்க்கும், அதே மாதிரி வந்து நெட்டை குட்டை ரகங்கள் கன்றுகளை வந்து ரூபாய் நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கும் வந்து வழங்க போறோம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுல குறிப்பா ஐம்பது சதவீத மானியத்துல வந்து கன்றுகள் வழங்கப்படும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுல எப்படி விவசாயிகள், எந்தெந்த மாதிரி விவசாயிகள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விவசாயி வந்து அதிகபட்சமா ரெண்டு ஹெக்டருக்கு வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஹெக்டேர் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஹெக்டேர் அப்படின்னா ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஏக்கர் சேர்ந்ததுதான் வந்து ஒரு ஹெக்டேருங்கிறது சொல்லுவாங்க. தோராயமா ரெண்டு புள்ளி அஞ்சு ஏக்கருங்கிறதையும் சொல்லுவாங்க. இப்போ ஒரு விவசாயி குறிப்பா வந்து ரெண்டு ஹெக்டேருக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். அதாவது ரெண்டு இன்ட்டு ரெண்டு புள்ளி நாலு ஏழு ஹெக்டேர் அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா தோராயமா ஒரு அஞ்சு ஏக்கர் வந்து ஒரு விவசாயி வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கான மானிய தொகை எவ்வளவு அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, ஒரு விவசாயி வந்து ஒரு ஹெக்டேருக்கு விண்ணப்பிக்கிறாரு அப்படின்னா ஒரு ஹெக்டேருக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் மானிய மானிய தொகையா வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது போக ஒரு விவசாயி ரெண்டு ஹெக்டேருக்கு விண்ணப்பிக்கிறாரு அப்படின்னா இதையே அப்படியே டபுளா வைக்கிறது ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து மானிய தொகையா வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மானிய திட்டங்கள்ல நெட்டை ரகை, குட்டை ரகை, ஆஹ் தென்னை கன்றுகளை வந்து மானிய திட்டத்துல வந்து ஐம்பது சதவீத மானிய திட்டத்துல இந்த மானிய தொகையில வந்து வழங்குறாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி விண்ணப்பிக்கிறது, திட்டத்தை வந்து திட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாச்சு, இதை எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத பாத்தீங்க அப்படின்னா, உங்களோட பட்டா சிட்டா நகல்கள், அதே மாதிரி உங்களோட ஆதார் அட்டை நகல், அதே மாதிரி உங்களோட கை தொலைபேசி மற்றும் அதோட எண் இருக்கணும், அதே மாதிரி உங்களோட ஆதார் அட்டை நகல், அதே மாதிரி வந்து உங்களோட நில உரிமை ஆவணங்கள், இதெல்லாம் வந்து எடுத்துட்டு போய் உங்க ஊர்ல இருக்க உங்க வட்டாரத்துல இருக்க தோட்டக்கலை அலுவலகம் வந்து ரெண்டு அலுவலகம் இருக்கும். ஒண்ணு வேளாண்மை அலுவலகம் இருக்கும், அதே மாதிரி தோட்டக்கலை அலுவலகம் இருக்கும். தமிழக தோட்டக்கலை அலுவலகம் போய் சந்திச்சு இந்த இந்த திட்டத்தை, குறிப்பா இந்த மானிய திட்டத்தை, அதாவது விவசாயிகளுக்கான தென்னை கன்றுகளை வந்து மானிய திட்டத்துல வழங்குற திட்ட திட்டங்கள் நாங்க பெறணும் அப்படிங்கிறத வந்து அந்த அலுவலகர்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கான விண்ணப்ப படிவத்தை அவர் வந்து எடுத்து தருவாரு. அதுல நீங்க வந்து உங்களோட விண்ண விவரங்களை பூர்த்தி செஞ்சு உங்களோட விண்ணப்பம் வந்து அங்கீகரிக்கப்பட்டவுடன் வந்து உங்களுக்கு வந்து இந்த மானிய தொகை வந்து வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதை உங்களோட விவசாய நண்பர்கள், மு- குறிப்பா வந்து தென்னை விவசாயிகள், தென்னை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள், இல்லை ஏற்கனவே தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்க விவசாய நண்பர்களுக்கும் பயன்பட்டு இந்த திட்டத்து மூலியமா பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி வேளாண் மற்றும் வேளாண் சார்ந்த தகவல்களுக்கு நம்மளோட PRABHU AGRI CONSULTANT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.